இருவர் இருவராக அனுப்பினார் அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது அறுவடை மதவி வேலையாட்களோ குறைவு ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் புறப்பட்டுப் போங்கள் ஓனாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை போட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன் பணப்பையோ வேறுமையோ விதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம் வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுங்கள் என முதலில் கூறுங்கள் அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்து கூறிய அமைதி அவரிடம் தங்கும் இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும் அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள் ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரை வீடு வீடாய் செல்ல வேண்டாம் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள் அங்கு உடல்நலம் குன்றியோரை குணமாக்கி இரையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதவிடுகிறோம் ஆயினும் இரையாட்சி நெருங்கி வந்து விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள் அந்த நாளில் அவூர் பெறும் தண்டனை நகரினர் பெரும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்லுகிறேன் பின்னர் எழுபத்தி ரெண்டு பேரும் மகளுடன் திரும்பி வந்து ஆண்டவரே உமது பெயரை சொன்னால் வெய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர் அதற்கு அவர் வானத்திலிருந்து சாத்தான் விண்ணலை போல விடக் கண்டேன் பாம்புகளையும் தேடுகளையும் நிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடி வழிகின்றன என்பது பற்றி மகள வேண்டாம் மாறாக உங்கள் பெயர்கள் பின்னகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகளிருங்கள் என்றார் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி நிறைய பிரியமான சகோதர சகோதரிகளை புதிய படைப்பாவதே என்று எமையாது உங்களுடைய பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டு இருக்கின்றன இறை வார்த்தையை வார்த்தையாலும் வாழ்வாலும் வாழ்ந்து காட்டுவதே நம்மை அதனை நோக்கி அழைத்துச் செல்லும் என்ற ஒரு செய்தியைத்தான் என்னுடைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன ஒரு பெரிய தலைவர்கள் வெளிநாட்டு தலைவர்கள் ஒரு நாட்டிற்கு வரும்போது அவருடைய பாதுகாப்பிற்காக அவர் வருவதற்கு முன்னதாகவே ஒரு பெரும் அனுப்பி வைப்பார்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறதா எந்த விதமான அசம்பாவதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர்கள் அந்த படையினரை கொண்டு எல்லாவற்றையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதை பார்க்கிறோம் முதலமைச்சராக இருக்கலாம் பிரதம அமைச்சராக இருக்கலாம் ஏன் ஒரு மாவட்டத்தின் ஆட்சியர் வந்தால் கூட அவர் வருவதற்கு முன்னால் சில ஏற்பாடுகளை செய்வதை நாம் பார்க்க தான் இயேசுடைய வருகைக்கு முன்னாலும் இயேசுடைய நற்செய்தியை அறிவிப்பதற்காக சீடர்களை ஒரு முன் தயாரிப்பாக அனுப்பி வைப்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு கூறுகிறது இவரை பற்றி சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம் என் பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம் இவர் யார் ஒரு பெரிய குடும்பத்திலே அவர் பிறந்தவர் தெய்வ பக்தியிலே வளர்ந்தவர் நல்ல படிப்போடு அவர் இருந்தவர் வீடுகளிலே தங்கி இருந்தார்கள் வைத்துவிட்டு வீட்டிலே குருக்களாக கொண்டு கொண்டிருந்தார் இவர் ஒரு மறை மாவட்ட குருவாக திறன் தனது ஆண்டு தியானத்தை செய்வதற்காக ஒரு மலை பிரதேசம் போகிறார் சிம்லா ஊட்டி கொடைக்கானல் போன்று என்ற ஒரு பகுதிக்கு தியானத்தை மேற்கொள்வதற்காக கூறினார் அவ்வாறு அங்கே போகின்ற பொழுது அங்கே சந்திக்கின்ற மக்கள் சாதாரண இடையர்கள் ஆடு வைக்கின்றனர் இவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆனால் கிறிஸ்தவை பற்றி எதுவுமே தெரியாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அடிப்படை ஜபங்கள் கூட அவர்களுக்கு தெரியவில்லை மறைக்கல்வி அவர்களுக்கு தெரியவில்லை திருப்பலி அவர்களுக்கு கிடையாது கிறிஸ்தவர்கள் பெயரடிவில் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தார்கள் இவருடைய அந்த கிறிஸ்தவத்தை பின்பற்றியவர்களாக அவர்கள் வாழவில்லை அவர்களை பார்த்து சந்தித்து பேசிய இந்த அல்போன்ஸ் மரியோரியா அவருடைய உள்ளத்தை ஒரு வாஞ்சையோடு பார்க்கின்றார் எவ்வாறு ஆண்டவர் இயேசு அந்த மக்களை பார்த்து ஆயினெல்லா ஆடுகள் போல் அவர்கள் இருந்தவையா அவர்கள் மீது பரிவிறக்கம் கொண்டாரோ அதே போல அல்போன்ஸ் மரியோரியா அந்த ஸ்காலா மக்கள் மீது அக்கறை உள்ளவராய் இரக்கம் உள்ளவராய் அவர்கள் மீது பதிவு கொண்டு அவர்களோடு தங்கி கிறிஸ்துவை பற்றி மறைக்கல்வி அவர்களுக்கு போதிட்டு ஆரம்பிக்கின்றார் தனது ஆடம்பர வாழ்க்கையை அவர் வாழ்ந்து நிற்கலாம் மறை மாவட்ட பொருட்கள் பெரும்பாலும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதை நாம் பார்க்கிறோம் அதுபோல இவர் வாழ்ந்து நிற்கலாம் ஆனால் தன் சந்தோஷத்தை அவர் விடுகிறார் ஒரு திருக்குளி வைத்தால் என் கடமை நிறைவேறி நிறைவேறிவிட்டது என்ற விரும்பவில்லை மாறாக அந்த மக்களின் வாழ்க்கைக்கு நான் ஒரு கருவியாக அமைய வேண்டும் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அவர்களை ஒரு புது படைப்பாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் ஏற்படுகிறது அந்த மொத்தத்தில் கிறிஸ்துவை அவர்களுக்கு மீண்டுமாய் கொடுக்க வேண்டும் ஒரு மறைபரப்பு பணியாளராக நான் மாற வேண்டும் என்ற எண்ணம் அந்த ஸ்காலா என்ற மலை பிரதேசத்தில் இதன் இதனை இந்த எண்ணத்தை வெறும் வார்த்தையை கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த வார்த்தையை வாழ்ந்தும் காட்ட வேண்டும் என்று அந்த மக்களோடு மக்களாக அந்த ஒரு சில நாட்கள் வாழ்ந்திருந்தாலும் அதை தொடர்ந்து வாழ்வாக்க முயற்சிக்கின்றார் அதற்காக அவர் தொடங்கியதுதான் வெற்றத சபை என்று அழைக்கப்படுகின்ற சபை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியவது என்று ஆங்கிலத்திலே அழைப்பார்கள் இன்று நம் மத்தியில் பல பேர் மக்களுக்காக உழைக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் செய்வது யாருக்கும் தெரிவது கிடையாது பல வகை செய்வதை எடுதகை அறியாத அளவுக்கு எவ்வளவு பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் சில பேர் தாங்கள் செய்கின்ற காரியம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று தம்பட்டம் படிக்கின்ற வாழ்க்கை வாழ்வதை நான் பார்க்கலாம் இது நான் செய்தேன் என்னால் தான் நடந்தது என்று வாழ்கின்ற மக்கள் பேர் இருக்கின்றார்கள் தம்பட்டம் படிக்கின்ற மக்கள் தங்கள் பெயர் கல்வெட்டுகளில் வர வேண்டும் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மக்கள் நக்தியில் வாழ்வதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் ஏசு அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழவில்லை நல்ல தலைவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வது கிடையாது ஆனால் இன்று நம்மில் பலர் நம்மை ஆளுகின்ற தலைவர்களில் பலர் சுயநலவாதிகளாக வாழ்வதை நாம் பார்க்கலாம் ஆன்மீகவாதிகளில் சிலர் கூட அல்லது பலரும் கூட சுயநலத்தோடு வாழ்வதை நாம் பார்க்கிறோம் மக்களின் தேவையை தீர்க்கின்ற மக்களாக வாழ்வது கிடையாது இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று நினைத்து வாழ்கின்ற மக்கள் நம்மில் பலன் இருப்பதை பார்க்கலாம் அன்பு கூறியவர்களே அதுதான் வேதனையான ஒரு விஷயம் புதிய படைப்பாக மாற்றுவதை விட்டுவிட்டு தாங்கள் தங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக் கொள்வதிலே குறிப்பாக நினைப்பாக இருப்பதை பார்த்தோம் இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தங்கள் நலனை அதிகரிக்க தங்கள் செல்வாக்கை அவர்கள் வளர்க்க தங்களின் அதிகார நாற்காலியை பயன்படுத்த விரும்புகின்றார்களை அதிகாரத்தை கொண்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும் இந்த மக்களை எப்படி உருவாக்க முடியும் இந்த மக்களின் தேவைகளை எப்படி தீர்த்து வைக்க முடியும் என்று நினைப்பதை என்று பல தலைவர்கள் குறைத்துக் கொண்டார்கள் மறந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை இது கசப்பான உண்மை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியவர்களே அது மட்டுமல்ல இந்த அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் மக்களை மதத்தாலும் மொழியாலும் சாதியாலும் நிறத்தாலும் பிரித்து பார்த்து மக்களின் தரத்தை பொருளாதாரத்தை உயர்த்தவே கொடுக்கப்பட்டது இந்த அதிகாரம் என்பதை அவர்கள் உணர மறுக்கின்றார்கள் மறந்து மாறாக அவர்களை உதைத்து அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதை குறியாக இருக்கின்றார்கள் எது தேவையோ அதனை செய்வது கிடையாது எது தேவையில்லையோ அதனையே செய்கின்ற பல தலைவர்களை நாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம் ஒரு தாயின் என்பவள் தன் குழந்தைக்கு ஏதாவது தீமை வருகிறது என்றால் தன் உயிரை கொடுத்தாவது அந்த குழந்தையை அவள் காப்பாற்ற நினைப்பான் அதுபோலத்தான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டு நிற்கின்ற மக்களுக்காக தன் உயிரையும் கொடுத்து அவர்களை ஒரு புதுப்படைப்பாக்க வேண்டும் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் மக்களை பாதுகாக்க வாழ்க்கை தரத்தை உயர்த்த என்ற நினைப்புகள் நமக்கு வர வேண்டும் ஓ நல்ல தலைவன் என்பவன் ஒருபோதும் தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த மாட்டான் என்பதை உணர உணர வேண்டும் தன் வாழ்க்கையின் மூலம் மக்களின் மனதில் குடிகொண்டிருக்கும் தலைவனாக அவம் உயர்வான் நல்ல தலைவன் இதைத்தான் இறைவன் நம் மூலமாகவும் எதிர்பார்க்கும் முதல் வாசகரும் இறை வாய்க்கினர் எஸ் ஆய் ஆர் நூலில் இதனுடைய பின்னணியானது பாபுலோனி அடிமைத்தனத்திலிருந்து மீண்டும் தங்கள் சொந்த நாட்டிற்கு வருகின்றார்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள் விடுதலை கிடைக்கின்றது தங்கள் சொந்த நாட்டிற்கு வருகின்றார்கள் அவ்வாறு வருகின்றவர்கள் சோபத்தோடு வருகின்றார்கள் ஒரு வேதனையோடு வருகின்றார்கள் இவர்களை உற்சாகப்படுத்துவதாக இந்த வாசகம் அமைவதை பார்க்கலாம் அமைதி இழந்து அடிமைகளாக சுதந்திரம் இழந்து வாழ்ந்த அவர்கள் எரிசலை திருந்தியதும் இறைவன் அவர்களுக்கு ஒரு தாயை போல இருந்து அனைத்தையும் கொடுத்தார் அமைதியையும் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கை செய்தியினை என் முதல் வாசகம் கொடுப்பதை பார்க்கலாம் அந்த வாசகங்கள் மிக அழகான வாசகமாக அமைகின்றது ஆறு போல நிறைவாழ்வு பாய்ந்தோடு செய்தேன் தெருக்கெடுத்த நீரோடை போல வேற்றினத்தாவின் செல்வம் விரைந்து வர செய்வேன் மொத்தத்தில் தாய் தன் பிள்ளையை தேற்றுவதைப் போல இறைவன் ஒரு போல இருந்து அவர்களை தேற்றினார் தேற்றுவார் அவர் கொடுப்பதை பார்க்கலாம் அவள் அடிமைகளாக இருந்து வரும் பொழுது ஒன்றுமில்லாமல் வருவார்கள் எனவே அவர்கள் நிம்மதியாக வாழ எது தேவையோ அவைகளை கொடுத்து அவர்கள் வாழ்வே உயர்த்துவேன் என்ற நம்பிக்கை செய்தியை

செய்தவற்றை மார்கட்டி கொண்டு வாழ்கின்றவர்கள் எத்தனையோ எத்தனையோ வேறு நம்மை சுற்றி ஏராளமான மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் இவர்களுக்கு மத்தியிலே பௌளடியால் பெருமைப்படுவதற்கு ஏராளமான காரியங்கள் உண்டு ஆனால் அவர் ஒருபோதும் தற்கொருமை கொள்ளவில்லை மிக எளிமையான ஒரு மனிதனாக வாழ்வதை பார்க்கலாம் அவர் சொல்லுகிறார் இயேசுவின் சிறுமையை அன்றி வேறு எதிலும் பெருமை பாராட்ட மாட்டேன் எந்த ஒரு வார்த்தையை பார்த்தீர்களா இந்த வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வரும் அவர் படித்தவர் எல்லாம் தற்றவர் ஏற்றுச்சூழலை கரைத்து குடித்தவர் சட்டம் தெரிந்தவர் இவ்வளவு தெரிந்திருந்தும் அவர் எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கின்றார் அவர் கூறுகின்றார் சிலுவையை மடமை என்று கருதினார்கள் எனக்கோ அது ஞானம் தரும் மரம் என்று கூறுகின்றார் அதிலே நானும் மறைவந்திருக்கிறேன் என்று கூறுகின்றார் எனவே இவ்வளவு தகுதி உள்ளவராக இருந்தாலும் அதனை விட்டுவிட்டு சிலுவை நாயகனுக்காக வருகின்றாரே தன் வாழ்க்கையை கையளிக்க முன் செல்லுகின்ற புறவணித்து அப்போஸ்தலனாக மாறி இருக்கின்றாரே அதுதான் போற்றப்பட வேண்டிய செய்தி அரங்கிற்குரியவர்களே எனவேதான் கிறிஸ்துவின் சீடனாக எது வேண்டும் எது தேவை என்ற கேள்வி எழுகின்ற பொழுது விருத்த சேதனமா அல்லது உள்ள நம்பிக்கையா என்ற போது தெளிவாக கூறுகிறார் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து புதிய படைப்பாவது இன்றியமையாக விருத்த சேதனம் செய்வதும் செய்யாததும் உங்களுடைய விருப்பம் ஆனால் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து வாழ வேண்டியது உங்களுடைய கட்டாயம் என்று கூறுகின்றார் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வதுதான் நம்மை நல்ல மனிதர்களாகும் புது படைப்பாக்கும் என்ற செய்தியை அடித்து சொல்லி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர் அவருடைய அன்பிற்குரியவர்களே அவரை போல நாமும் கிறிஸ்தவர்களாக திருவிழக்கு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்ற உண்மையை மறந்து மறந்துவிட வேண்டாம் நற்செய்திகள் தான் நற்செய்தி பணிக்காக தேர்ந்தெடுத்த சீடர்களை தயாரித்து தான் போகவிருந்த இடங்களுக்கு இருவர் இருவராக அனுப்பினார் என்று பார்த்தோம் அனுப்பவில்லை ஏன் ஒருவர் பிறருக்கு துணையாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒன்று நடந்தால் அவருக்கு பக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு தாய்மையின் உணர்வோடு தகப்பனுக்குரிய உணர்வோடு இருவர் இருவராக அந்த பணிக்கு அனுப்புவதை பார்க்கலாம் அன்புக்குரியவர்களை அனுப்புவதற்கு முன்னால் அவர் சில காரியங்களை சொல்லி அனுப்ப எது செய்ய வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற சில கருத்துக்களை சொல்லி வழிமுறைகளை கொடுத்து அனுப்புவதை பார்க்கலாம் அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் பார்க்கலாம் முதலாவதாக வானது தந்தையிடம் ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால் நீங்கள் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை ஆக தான் தந்தையிடம் ஜபித்ததை போல தன் சீடர்களை சீடர்களும் எதிர்பார்க்கின்றார் நீங்கள் செவியுங்கள் திட்டம் அல்ல திட்டம் எனவே நீங்கள் செல்ல வேண்டும் செயல்பட வேண்டும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அனுப்புவதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்கள் இரண்டாவதாக கூறுகின்றார் உங்களோடு எதையும் அதாவது பணப்பையோ வேறு எதுவுமோ நிதியடி போர் போன்ற எதனையும் எடுத்து செல்ல வேண்டாம் காரணம் என்ன தெரியுமா பரிசையுடைய சீடர்கள் தங்கள் பணிக்காக போகும் அனைத்தையும் எடுத்துக் கொண்டு நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம் இவைகள் பயணத்திற்கு அடிப்படை தேவைகள் தான் என்றாலும் அவர்கள் எதை பராமரிப்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும் They have to place our trust in the providence of God. இடைத்திட்டத்தில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் உலக காரியங்களில் நம்பிக்கை வைக்க கூடாது என்ற செய்தியை தெளிவாக கொடுப்பதை பார்க்கலாம் மூன்றாவதாக யாருக்கும் வணக்கம் செலுத்தாதீர்கள் என்கிறார் எதற்காக மரியாதை கொடுக்கக்கூடாது என்பதற்காகவா அல்ல மாறாக நீங்கள் செய்ய போகின்ற முக்கியமான பணி ஒவ்வொருடம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு போனால் அதற்கே நேரம் போய்விடும் எனவே நாம் காரியத்தில் கண்ணாக ஊட்ட வேண்டும் நாம் செய்கின்ற வேலை கட்டு போய்விடும் எனவே தன் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நீங்கள் தவிர்த்து விடலாம் என்று கூறுகின்றார் நான்காவது அமைதியின் கருவியாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார் அமைதியாக இருப்பது என்பது கடினமான ஒரு பணி பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரை நாம் பேசிக்கொண்டே இருக்கும் ஏதாவது செய்து கொண்டே இருக்கும் அமைதி என்பது பெரும்பாலும் இல்லாமல் போய்விட்டது ஆண்டுகள் கூறுகின்றார் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை இந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகுக ஒரு வீட்டுக்குள் போகின்ற ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று கூறியவர்கள் அதனை கேட்டு உங்களை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அந்த வீட்டில் உள்ளவர்களை பொறுத்தது ஏற்றுக்கொண்டால் உள்ளே போங்கள் அவர்கள் கொடுப்பதை நீங்கள் உண்டு வாழுங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வது ஏற்றுக்கொண்டால் நீங்கள் கொடுத்த அமைதி அவர்களோடு தங்கும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் கொடுத்த அமைதி உங்களிடமே திரும்பிவிடும் என்று கூறுகின்றார் ஐந்தாவதாக இயேசு கொள்கின்றார் அவ்வாறு நீங்கள் அமைதியை தெரிவித்து உள்ளே போகின்ற பொழுது உங்களை ஏற்றுக்கொண்டார் அவர்கள் எதை கொடுத்தாலும் நீங்கள் உண்ணுங்கள் என்று கூறுகின்றார் நான் இதை சாப்பிட மாட்டேன் அது வேண்டாம் எது வேண்டாம் என்று சொல்லாமல் அவர்கள் எதை உண்ணுகின்றார்களோ அதனை நீங்களும் உண்ணுங்கள் அங்கே தங்கி இருங்கள் என்ற ஒரு செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம் அவர்கள் கட்டாயப்படுத்தாதீர்கள் எனக்கு இதுதான் வேண்டும் எனக்கு இப்படிப்பட்ட இட வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் இருப்பதை உண்டு இருப்பதை படுத்து மகிழ்ச்சியாக வாருங்கள் என்று கூறுகின்றார் ஆறாவதாக அவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் போது அங்கே ஞானாவது நோயுற்றிருந்தார் இருந்தார் அவர்களுக்கு சுகம் கொடுங்கள் இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என்று அவர்களுக்கு அறிவித்து அவர்களை தயார்படுத்துங்கள் என்று கூறுகின்றார் அன்பிற்குரியவர்களே அவ்வாறே அவர்களும் செய்கின்றார்கள் அவர்களால் பல அற்புதங்கள் செய்ய முடிந்தது இவ்வாறு செய்தவர்கள் தங்களுடைய பணி நிறைவுக்கு வந்த பிறகு இயேசுவுடன் திரும்பி வருகின்றார்கள் வரும்போது பெருமைப்படுகின்றார்கள் அப்போதும் ஆண்டவர் எச்சரிக்கின்றார் என்னால் இவ்வளவு வல்ல காரியங்கள் செய்ய முடிந்தது என்று தற்புமை கொள்ள வேண்டாம் அதைத்தான் பௌருடைய கற்றுக் கொடுத்தார் அல்லவா தற்பெருமை வேண்டாம் நீங்கள் தற்பெருமை கொள்ள வேண்டாம் தீயாவிகள் எங்களுக்கு அடிபடுகின்றன என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டாம் மாறாக உங்கள் பணியினால் பெருமை கொண்ட வானக தந்தை உங்கள் பெயர்களை விண்ணகத்தில் எழுதியுள்ளார் என்று நினைத்து மகிழுங்கள் தற்பெருமை கொள்ளாமல் கடவுளுக்காக பணி செய்து வருவதால் அந்த செயலை பார்த்த விண்ணக தந்தை உங்களுடைய பெயரை விண்ணகத்தில் எழுதி வைத்திருப்பார் அதை நினைத்து பெருமைப்படும் கூறுகின்றார் அவர் அன்பிற்குரியவர்களே இந்த செய்தி அன்று வாழ்ந்த சீடர்களுக்கு மட்டுமல்ல மாறாக இன்று திருமுழுக்கு பெற்று அவரை ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அல்லது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெறாமல் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து வாழுகின்ற ஒவ்வொருவருக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தி அங்கே அதே அதிகாரம் அதே பணி அதே ஆற்றல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே நேரம் நாம் எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்னும் என்னும் அறி அறிவுரையும் அவர் நம்ம கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் நம்ம எச்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம் நாம் சுயபுராணம் பாடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது இறை செய்தியை கொடுத்துக்கொண்டு இறைவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா எல்லாம் என்னால் செய்ய முடிந்தது எனக்கு அந்த வல்லமை இருக்கிறது என்று சொல்லி சுயபுராணம் பாடிக்கொண்டிருக்கின்றோமா இது எல்லாமே இறைவனால் செய்ய முடிந்தது இறைவன் தான் முக்கிய கருவியாக செயல்படுத்தினார் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தினார் என்று சொல்லக்கூடிய இறைவனின் ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று கூறி அவரின் வழியை ஆயத்தப்படுத்த நாம் தயாராக இருக்கிறோமான் அந்த சீடுகளை அறிவுறுத்திய எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி அறிவு அறிவுறுத்தினாரோ அதே அறிவுரைகளை கேட்கின்றன அவைகளை பின்பற்றி வாழ தயாராக இருக்கிறோமா ஒரு வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது அங்கே அமைதியை கொடுக்கின்ற கருவிகளாக நாம் வாழ தயாராக இருக்கிறோமா சுமித்து பார்ப்போம் அன்புகளே இந்தியாவிலே இறை வார்த்தையை இறைவனை அறிவிக்க இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக நமது நாட்டிற்கு வந்தவர் புனிதத்வமையா அவருடைய விழாவை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக நாம் கொண்டாடினோம் சென்னை பரங்கி மாலைகளே தாமஸ் மவுண்டிலே அந்த கூட ஒரு பைனன் பெசிலிக் காவாக உயர்த்தப்பட்டது அனைத்து இங்கே வந்திருந்தார்கள் அப்பேற்பட்ட அந்த திருத்தூதர் சொந்த நாட்டை விட்டு இறைவன் அனுப்பியதால் இந்த நாட்டிற்கு வந்து நட்சியை அறிவித்து சுய புராணம் பாடாமல் இறை புராணம் பாடி இறைவனுடைய வல்லவையை மக்களுக்கு அறிவித்தார் அதற்காக தன் உயிரையும் அவர் கையளித்தார் என்று இந்தியாவின் அப்போஸ்தலர் என்ற என்று பெருமையோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்கள் மனங்களிலே இப்பேர்ப்பட்ட ஒரு பணியை தான் செய்ய நீங்களும் நாங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் கிறிஸ்து கொடுத்த அந்த அதிகாரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி எல்லா மக்களுக்கும் கிறிஸ்துவை கொண்டு செல்லிருங்க அமைதியை கொண்டு செல்லிருங்க சிக புராணம் பாடாத நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ தேவையான வளர்த்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே சிறப்பாக ஜெயிப்போம் ஆமாம்